அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாவது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுதும் பாதுகாத்து அற்புதமாய் ஒரு புதிய நாளை தந்திருக்கிறார். அவருக்கே மகிமையும் துதியும் ஸ்தோத்திரமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், நடைபெறப் போகிற பிள்ளைகளுக்கான தேர்வுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். பிள்ளைகளுக்கு காலாண்டு தேர்வு ஆரம்பிக்க போகிறது. இந்த பிள்ளைகள் நன்றாக படிக்கவும் கேட்கப்படுகிற கேள்விக்கு அதற்குரிய பதிலை எழுதும்படியாக நாம் ஜெபிப்போம். இந்த நாட்களிலே படிக்கிற எல்லா பிள்ளைகளுக்கும் நல்ல சுகபல ஆரோக்கியத்துக்காக ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் சுத்தமும் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிறதுமாய் இருக்கிறது. எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, எது சுத்தம் என்று கேட்டால் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் சுத்தமும் என்ற வார்த்தையை பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நமக்குள்ள காணப்பட வேண்டும். அதுதான் சுத்தமா இருக்கிறது, என்றென்றைக்கும் நிலைத்து நிற்கிறதுமா இருக்கிறது. இன்றைக்கு ஏராளமான மனிதர்களை பாருங்க, ஏதாவது ஒரு காரியத்தை குறித்து பயந்துகிட்டே இருப்பாங்க. வேதம் சொல்கிறது, மனுஷனுக்கு பயப்படுகிற பயம் கண்ணியை வருவிக்குமா. நமக்கு சில பிரச்சனைகள்ல மாட்டிக்கிடுவோம். எப்படி ஒரு கண்ணியில ஒரு விலங்கு மாட்டுகிறதோ அதே போல ஒவ்வொரு மனிதர்களும் மனிதருக்கு பயந்து கொண்டிருந்தால் நாம் கண்ணியில் மாட்டி விடுவோம். எனவே நம்முடைய வாழ்க்கையில தேவனுக்கு பயப்படுகிற பயம் மட்டும்தான் நமக்கு இருக்க வேண்டும். சிலர் என்ன செய்யறாங்க அப்படின்னா, தேவையில்லாத காரியத்துல ஈடுபட்டு கொண்டு அதை செய்தது நிமித்தம் மனிதர்களுக்கு பயந்து போய் இருக்கிறாங்க. ஒருவேளை உங்களுக்குள்ள சில பயம் இருக்கலாம். இன்னும் சிலருக்கு எப்படின்னா தன்னுடைய வாழ்நாளை குறித்து பயம் இருக்கும். எத்தனை வருஷம்தான் வாழ போறோமோ அப்படின்னு பயம் இருக்கும். வேதம் சொல்கிறது, காலங்கள் கர்த்தருடைய கரத்துல இருக்கிறதா. ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்நாள் முழுவதும் யாருடைய கரத்துல இருக்குன்னா கர்த்தருடைய கரத்துல இருக்கிறது.
நம்முடைய வாழ்க்கையில கர்த்தருக்கு பயந்து நடக்க வேண்டும். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம்தான் ஞானத்துக்கு ஆரம்பமாய் இருக்கிறது. வேதாகமத்தில அப்போஸ்தலர் நடபடிகள் பத்தாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்திலே வாசிப்போம் என்று சொன்னால், அங்கே கொர்நேலியு தன் வீட்டார் அனைவரோடும் தேவனுக்கு பயந்திருந்திருக்கிறார். உங்க குடும்பத்துல நீங்க மாத்திரம் அல்ல, குடும்ப தலைவர் மாத்திரமல்ல, குடும்ப தலைவி மாத்திரமல்ல, பிள்ளைகள் மாத்திரமல்ல, எல்லாருமே கர்த்தருக்கு பயந்து நடக்கணும். அதுதான் சுத்தமா இருக்கிறது, என்றென்றைக்கும் நிலைத்து நிற்கிறதுமா இருக்கிறது. கொர்நேலியு ஆகவேதான் கர்த்தர் பட்டாளத்திலே உயர்த்தி வைத்திருந்தார். காரணம் என்ன கேட்டா, கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். ஒரு நூறு பேருடைய அதிபதி நிச்சயமா தேவனுக்கு பயப்படுவாரான்னு கேட்டா அது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனா இந்த ஆஹ் கொர்நேலியு தேவனுக்கு பயந்து போயிருந்திருக்கிறான், அதுவும் தன் வீட்டார் அனைவரோடும். இன்னைக்கு இதை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க குடும்பமா தேவனுக்கு பயப்படுகிற பயம் இருக்கணும். தேவனுக்கு பயப்படுற பயம்னா வேற எதுவும் தப்பா நினைச்சிடக்கூடாது. ஆண்டவருக்கு பிடித்தமில்லாத காரியத்தெல்லாம் விட்டு வெளியே வந்துடணும். வேதம் சொல்கிறது, கர்த்தருக்கு பயப்படுகிறவன் தீமையை விட்டு விலகுவானாம். நமக்கு எதெல்லாம் தேவனுக்கு எதெல்லாம் பிடிக்கலையோ அதெல்லாம் விட்டு வெளியே வந்துடணும். அதுதான் தேவனுக்கு பயப்படுகிற பயம். ஒரு பிள்ளை எடுத்துக்கொண்டா அவங்க அப்பா அம்மாவுக்கு பிடிக்கலன்னா பிடிக்காத காரியத்தை நிச்சயமா செய்ய மாட்டாங்க, செஞ்சு அவங்களுக்கு பிடிக்காதுன்னு சொல்லி. அதே போல தேவனுக்கு பிடிக்காத எந்த காரியத்தையும் நம்ம செய்யக்கூடாது. அவருக்கு என்ன பிடிக்குமோ அதை தான் நம்ம செய்யணும். நம்முடைய வாழ்க்கையில தேவனுக்கு பயப்படுகிற பயம் ஒரு சுத்தமா இருக்கிறது. அந்த தெய்வீக பயம் எனக்கு வரட்டும், நாங்கள் உமக்கு பயந்து ஜீவிக்க பலன் தாரும் என்று சொல்லி கேட்போம். இன்றைக்கு இந்த கடைசி நாட்கள்ல அநேகர் தேவ பயம் இல்லாமல் வாழ்கிறார்கள். நான் வைத்திருக்கிற பணம் தான் எனக்கு முக்கியம், என் குடும்பம் தான் எனக்கு முக்கியம், என் வேலை தான் முக்கியம் சொல்லி தேவ பயம் இல்லாமல் ஜீவிக்கிறார்கள். ஏதோ ஜெபம் பண்ணா கொஞ்சம் பயப்படுறது, ஆலயத்துக்கு போனா பயப்படுறது, இப்படி இல்லாதபடி ஆண்டுடைய பயம் நமக்குள்ள காணப்படுமானால் இந்த காரியத்தை நான் செய்யறேன், ஏசப்பா என்ன நினைப்பாருன்னு சொல்லி காணப்படும் என்று சொன்னால் அந்த பயம்தான் ஒரு சுத்தமான பயமாய் காணப்படுகிறது. எனவே ஆண்டவரே, எனக்கு உமக்கு பயந்து ஒவ்வொரு நாளும் ஜீவிக்க எனக்கு பலன் தாங்க என்று சொல்லி கேளுங்க. கர்த்தர் அந்த தெய்வீக பயத்தை நமக்கு தருவார். தேவனுக்கு கீழ்ப்படுகிற எண்ணத்தை தருவார். கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனை இந்த விளக்க ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இந்த பூமியில நாங்கள் வேற எந்த காரியங்களுக்கும் எந்த மனிதர்களுக்கும் பயப்படக்கூடாது.
உமக்கு பயந்து நடக்க எங்களுக்கு கிருபை தாரும் ஆண்டவரே. ஸ்தோத்திரம். உமக்கு பிரியமாய் வாழ எங்களுக்கு உதவி செய்யுங்க. பிறந்த நாள், திருமண நாளை நினைவு கூர்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. வாளாக்காமல் தலையாக்குவீராக, கீழாக்காமல் மேலாக்குவீராக என்று ஜெபிக்கிறேன். தொடர்ந்து இந்த காலை மன்னா நேயர்களை ஆசீர்வதித்து உயர்த்துவீராக. அவங்கள் எல்லைகளை விஸ்தாரமாக்குவீராக ஜெபிக்கிறேன். தொடர்ந்து தேவ மகிமை வெளிப்படட்டும். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் ஜீவனும் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி வழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அநேகரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.